வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருங்கிணைந்த பென்ஷன் அதை பற்றி மத்திய அரசு சில அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேசிய பென்ஷன் திட்டத்தில் இருக்கும் மத்திய அரசு அலுவலர்கள் தொழிலாளர்களுக்கு ஒருங்கிணைந்த பென்ஷன் என்ற வாய்ப்பை வழங்க மத்திய அரசு முடிவு செய்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அறிவிப்பு வெளியிட்டது. இந்த வாய்ப்பை தேர்வு செய்த தொழிலாளர்கள் அலுவலர்களுக்கான ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டத்தின் விதிமுறைகள், தகுதிகள் பற்றிய அறிவிப்பை மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்ட தகுதிகள் வருமாறு: ஒரு தொழிலாளி குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் வேலை பார்த்திருந்தால் அவர் ஓய்வு பெற்ற நாளிலிருந்து பென்ஷன் வழங்கப்படும். எஃப்ஆர் ஃபிஃப்டி சிக்ஸ் ஜே விதிப்படி கட்டாயப்படுத்தி ஓய்வு அளிக்கப்பட்ட தொழிலாளிக்கு அந்த ஓய்வு நாள் ஓய்வு நாள் முதல் பென்ஷன் வழங்கப்படும். பணி நீக்கம் செய்யப்பட்டாலோ ராஜினாமா செய்தாலோ ஒருங்கிணைந்த பென்ஷன் வழங்கப்படாது. திட்டத்தின் பயன்கள்: குறைந்தபட்சம் இருபத்தைந்து ஆண்டுகள் பணியாற்றியவர்களுக்கு முழுமையான பென்ஷன் வழங்கப்படும். ஓய்வு பெறுவதற்கு முந்தைய பன்னெண்டு மாதங்களின் சராசரி அடிப்படை சம்பளத்தில் ஐம்பது சதவீதம் பென்ஷனாக வழங்கப்படும். பணிக்காலம் குறைவாக இருக்கும் பட்சத்தில் அதற்கு தகுந்தபடி பென்ஷன் கணக்கிட்டு வழங்கப்படும். குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகளும் அதற்கு மேலும் பணியாற்றி ஓய்வு பெறுவோருக்கு குறைந்தபட்சம் பத்தாயிரம் ரூபாய் மாதாந்திர பென்ஷன் கட்டாயம் வழங்கப்படும். இருபத்தைந்து ஆண்டுகள் பணியாற்றி தானாக முன்வந்து ஓய்வு பெற பெறுபவர்களுக்கு அவர் இயல்பாக ஓய்வு பெற வேண்டிய தேதியிலிருந்து பென்ஷன் வழங்கப்படும். பணி ஓய்வு பெற்ற பிறகு பென்ஷன்தாரர் இறந்துவிட்டால் அவருக்கு கடைசியாக வழங்கப்பட்ட பென்ஷனில் அறுபது சதவீதம் அவரது சட்டப்பூர்வ மனைவிக்கு வழங்கப்படும். பென்ஷனர் மற்றும் அவரது மனைவிக்கு அகவிலைப்படி நிவாரணம் உண்டு என்பது உள்ளிட்ட நெறிமுறைகள் இந்த திட்டத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.